CJA TAXLAW Tamil podcast உங்களை இந்த ஆழமான விவாதத்துக்கு வரவேற்கிறது. வீட்டிலிருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். GST சட்ட அறிவை மேம்படுத்த CJA TAXLAW Tamil பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879. வணக்கம். சட்ட புத்தகத்துல என்ன எழுதியிருக்கோ அதுதான் ஃபைனலா? இல்ல அந்த சட்டத்தோட உண்மையான நோக்கம் அதை விட பெருசா? இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு போராட்டம் வந்தா நீதி யாருக்கு பக்கம் நிற்கும்?
நல்ல கேள்வி.
GST உலகத்துல சென்னை உயர் நீதிமன்றத்தோட மதுரை கிளை முன்னாடி சமீபத்துல இப்படி ஒரு சுவாரஸ்யமான போராட்டம் நடந்தது. இதுல கோர்ட் யாருக்கு பக்கம் நின்னுச்சு, அதோட தீர்ப்பு நம்மள மாதிரி வரி செலுத்துறவங்களுக்கு என்ன சொல்லுது, இத பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
கரெக்டா சொன்னீங்க. இது வெறும் ஒரு கம்பெனிக்கும் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்க்கும் நடுவுல நடந்த கேஸ் மட்டும் இல்ல.
அப்படியா?
ஆமா, சட்டத்தோட எழுத்துக்கள், அதாவது லெட்டர் ஆஃப் the லாக்கும் அதோட ஆன்மா ஸ்பிரிட் ஆஃப் the லாக்கும் நடுவுல நடந்த ஒரு முக்கியமான விவாதம்னு சொல்லலாம். இதோட முடிவு GST சட்டத்தை அதிகாரிகள் பாக்குற விதத்தையே மாத்திர சக்தி கொண்டது.
கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. சரி, அப்போ முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? இந்த வழக்கின் அடிப்படை என்ன? யார் யாருக்கு நடுவுல என்ன பிரச்சனை?
இது 2018-19 நிதியாண்டு சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு. ஒரு எரிவாயு விநியோக நிறுவனம் அவங்களுக்கு வரவேண்டிய உள்ளீட்டு வரி கடன், அதாவது இன்புட் டாக்ஸ் கிரெடிட், ITCன்னு சொல்லுவோமா?
ஆமா, ITC.
அத கிளைம் பண்ணிருக்காங்க. ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல். GST சட்டத்துல Section 16(4) அப்படின்னு ஒன்னு இருக்கு. அதுபடி ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளதான் இந்த ITCய கிளைம் பண்ண முடியும்.
ஓ, அப்போ அந்த நிறுவனம் காலக்கெடுவை தாண்டி லேட்டா அப்ளை பண்ணிட்டாங்களா?
ஆமா, அதுதான் பிரச்சனை. அதனால வரி மதிப்பீட்டு அதிகாரி, இல்ல நீங்க லேட்டா கேட்டிருக்கீங்க, சட்டப்படி இந்த ITC உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு.
ஓகே.
அது மட்டும் இல்ல, ஏற்கனவே எடுத்திருந்தா அந்த பணத்தை திரும்ப கட்டுங்க அப்படின்னு ஒரு ஆர்டரையும் போட்டாரு.
ஒரு நிமிஷம், இதுல அந்த அதிகாரியை குறை சொல்ல முடியாதே. அவர் கையில இருக்கிற சட்ட புத்தகத்துல என்ன எழுதிருக்கோ அதுதானே ஒரு ஃபாலோ பண்ண முடியும். டெட்லைன்னா டெட்லைன் தான். இதுல என்ன தப்பு இருக்கு?
நீங்க சொல்றதுல ஒரு தப்பும் இல்ல. அந்த ஆபீசரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா அவர் செஞ்சது 100% சரிதான். அவர் சட்டத்தை அப்படியே ஃபாலோ பண்ணிருக்காரு. ஆனா கதை அதோடு முடியல. இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே காத்திருந்தது.
இதுதான் எனக்கு புரியல. சட்டப்படியே அதிகாரி எடுத்த முடிவு சரின்னா அதை எதிர்த்து அந்த கம்பெனி கோர்ட்ல என்ன வாதத்தை வச்சிருக்க முடியும்? ஒருவேளை எங்களுக்கு தெரியாது, கவனிக்கல அப்படின்னு எல்லாம் சொன்னாங்களா?
இல்ல, அதை விட ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு போல்டான வாதத்தை முன் வச்சாங்க. அவங்க கோர்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம், இப்போ இருக்கிற சட்டப்படி நாங்க தாமதமா தான் கேட்டிருக்கோம், ஒத்துக்கிறோம். ஆனா ஆனா இதே பிரச்சனைய சரி செய்யறதுக்காக அரசாங்கமே ஒரு புது சட்ட திருத்தத்தை கொண்டு வரப்போகுது.
ஆனா
அதோட நோக்கமே எங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுதான் அப்படின்னு வாதிட்டாங்க.
ஓ, இதுதான் அந்த ட்விஸ்டா? அதாவது கையில இருக்கிற சட்டத்தை வச்சு அதிகாரி ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஆனா அந்த நிறுவனமோ ஒரு நிமிஷம் நில்லுங்க, கவர்மெண்டே மனச மாத்திக்கிச்சு, அதுக்கான சட்டம் ஏதோ வரப்போகுதுன்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய ரிஸ்க் இல்லையா? இன்னும் சட்டமா மாறாத ஒரு பில்க வச்சு கோர்ட்ல ஆர்கியூ பண்ண முடியுமா?
அதுதான் இந்த கேஸ்ல ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவங்க வந்து மத்திய அரசோட ஃபைனான்ஸ் நம்பர் 2 பில் 2024 சுட்டி காட்டினாங்க. அது அப்ப பில் ஸ்டேஜ்ல தான் இருந்துச்சு, இன்னும் ஆக்ட் ஆகல.
சரி.
ஆனாலும் அதோட நோக்கத்தையும் அது கொண்டு வரப்போற மாற்றங்களையும் கோர்ட்டோட கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. இதுல ரெண்டு செக்ஷன் ரொம்ப முக்கியம். முன்மொழியப்பட்ட செக்ஷன் 114, அப்புறம் செக்ஷன் 146.
ஓகே, அந்த செக்ஷன்ஸ் அப்படி என்னதான் சொல்லுது? கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. முதல்ல செக்ஷன் 114. இது GST சட்டத்தோட செக்ஷன் 16ல ஒரு புது சப்செக்ஷனை சேர்க்குது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது சட்டம் போட்ட தேதியிலிருந்து அமலுக்கு வராது.
அப்போ எப்போ இருந்து?
முன் தேதியிட்டு, அதாவது ரெட்ரோஸ்பெக்டிவா ஜூலை 1, 2017 முதலே அமலுக்கு வரும்னு அந்த பில்ல சொல்லியிருந்தாங்க.
என்னது, முன் தேதியிட்டா? ரெட்ரோஸ்பெக்டிவா? அப்படி என்ன?
அதாவது GST கொண்டு வந்த முதல் நாள்ல இருந்தே இந்த மாற்றம் பொருந்தும். இதன்படி 2017-18ல இருந்து 2020-21 வரைக்கும் யார் யாரெல்லாம் ITC claim பண்ண தவறினாங்களோ அவங்க நவம்பர் 30, 2021 வரைக்கும் சப்மிட் பண்ற எந்த ரிட்டர்ன் மூலியமாவும் அது கோரலான்னு டெட்லைனை நீட்டிச்சாங்க.
அப்படியானால் அரசுக்கே இது தெரிஞ்சிருக்கு. GST வந்த புதுசுல நிறைய பேருக்கு நிறைய குழப்பம், சிஸ்டம் பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு. அந்த ஆரம்ப வருஷங்கள்ல நடந்த தாமதத்துக்கு ஒரு பொது மன்னிப்பு மாதிரி இதை கொண்டு வர நினைச்சிருக்காங்க. இந்த கேஸ் நடந்த 2018-19 வருஷமும் நீங்க சொன்ன அந்த நிவாரண காலத்துக்குள்ள வருதே.
கரெக்ட், மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது செக்ஷன் 146. இது ஒரு சேமிப்பு விதி, அதாவது சேவிங்ஸ் கிளாஸ்.
சேவிங்ஸ் கிளாஸ்னா?
இத ஒரு சின்ன உதாரணத்தோட சொல்றேன். ஒரு கடையில பழைய கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோ. ஆனா நேத்து பொருள் வாங்குனவங்க பணத்தை திரும்ப கேட்க முடியாது, இனி வாங்குறவங்களுக்கு தானே ஒரு கண்டிஷன் போடுவாங்க இல்லையா?
ஆமா, போடுவாங்க.
அதே மாதிரி தான் இதுவும். இந்த சட்ட திருத்தத்தின்படி ஏற்கனவே கேஸ முடிச்சு வரிய திரும்ப கட்டினவங்க வந்து புது சட்டம் வந்துருச்சு, என் பணத்தை குடுங்கன்னு கேட்க முடியாது. ஆனா யாருடைய வழக்குகள் எல்லாம் இன்னும் பெண்டிங்ல இருக்கும்,
அவங்களுக்கு இது பொருந்துமா?
ஆமா, அவங்களுக்கு இந்த நிவாரணம் கண்டிப்பா பொருந்தும்.
அப்போ கோர்ட்டுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. ஒரு பக்கம் கையில இருக்கிற கராரான டெட்லைன் சட்டம், இன்னொரு பக்கம் வரி செலுத்துறவங்களுக்கு ஹெல்ப் பண்ற நோக்கத்தோட முன் தேதியிட்டு வரப்போற ஒரு நிவாரண சட்டம். இது ரெண்டுக்கும் நடுவுல கோர்ட் எப்படி ஒரு முடிவெடுத்தது?
இங்கதான் சென்னை ஹைகோர்ட்டோட பார்வை ரொம்ப தனிச்சு நிக்குது. கோர்ட் வந்து சட்டத்தை வெறும் கருப்பு வெள்ள விதிகளா பார்க்கல. பில் இன்னும் சட்டம் ஆகலையே, அதனால அத பத்தி பேச முடியாதுன்னு கேஸ தள்ளுபடி பண்ணல.
அப்போ என்ன பண்ணினாங்க?
அதுக்கு பதிலா அந்த சட்ட திருத்தங்களோட நோக்கத்தை ஆழமா பார்த்தாங்க. ஜிஎஸ்டியோட ஆரம்ப கட்டத்துல வரி கட்டுறவங்க பட்ட கஷ்டங்களை புரிஞ்சுகிட்டு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கறது தான் அரசாங்கத்தோட தெளிவான நோக்கம்னு கோர்ட் புரிஞ்சுக்கிச்சு.
பிரமாதம். அப்போ இறுதி தீர்ப்பு என்ன? கோர்ட் ITCயை உடனே அனுமதிச்சிட்டாங்களா?
நேரடியா ITCய அனுமதிக்கல. ஆனா ரொம்ப ஸ்மார்ட்டா நியாயமா இத ஹேண்டில் பண்ணாங்க. முதல்ல வரி அதிகாரி போட்ட அந்த அசல் ஆர்டரை ரத்து செஞ்சாங்க.
ஓ, ஆர்டரை செட் அசைட் பண்ணிட்டாங்களா?
ஆமா, ஏன்னா அந்த ஆர்டர் வரப்போற சட்டத்தோட நோக்கத்துக்கு நேர் எதிரா இருக்குன்னு நினைச்சாங்க. ரெண்டாவதா, இந்த கேஸ திரும்பவும் அதே அதிகாரிகிட்ட அனுப்பி, நீங்க அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டீங்க, இப்ப முன்மொழியப்பட்டிருக்கிற இந்த Finance Act 2024 மனசுல வச்சு ஒரு புது ஆர்டர் போடுங்கன்னு அறிவுறுத்துனாங்க.
இதுவே ஒரு பெரிய வெற்றி தான். ஆனா அந்த பில் ஒரு வேளை சட்டமா மாறாம போயிட்டா என்ன ஆகும்?
அந்த சந்தேகத்துக்கும் கோர்ட் இடம் கொடுக்கல. அதுதான் மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம். தீர்ப்புல தெளிவா சொன்னாங்க, ஒருவேளை இந்த சட்ட திருத்தங்கள் முழுமையா அமலுக்கு வந்தா அதோட பலன்கள் மனுதாரருக்கு கண்டிப்பா வழங்கப்படணும் அப்படின்னு.
ஓஹோ, அப்போ கிட்டத்தட்ட அந்த கம்பெனியோட உரிமையை கோர்ட் உறுதி செஞ்சிருச்சு.
ஆமா, இது ஒரு தற்காலிக வெற்றி இல்ல, ஒரு கொள்கை ரீதியான வழிகாட்டுதல்.
சரி, இது அந்த ஒரு நிறுவனத்துக்கு மட்டுமான வெற்றி தானா, இல்ல இதே மாதிரி கால தாமதத்தால பாதிக்கப்பட்ட மத்த ஆயிரக்கணக்கான நிறுவனங்களுக்கும் இதுல ஒரு நல்ல செய்தி இருக்கா? இதோட பெரிய தாக்கம் என்ன?
இதுதான் முக்கியமான கேள்வி. இந்த தீர்ப்பு ஒரு முன்னுதாரணமா அமையுது. இதோட தாக்கங்கள் நிறைய. ஒன்னு, கடந்த காலத்துக்கு ஒரு பெரிய நிவாரணம். 2017ல இருந்து 2021 வரைக்கும் நிறைய கம்பெனிஸ், சின்ன சின்ன தொழில் பண்றவங்க கூட இந்த மாதிரி டெட்லைன் மிஸ் பண்ணி பெரிய ITC தொகையை இழந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இது ஒரு நம்பிக்கையை தருது.
அப்போ இதே பிரச்சனையில இருக்கிற மத்தவங்களும் இந்த தீர்ப்பை ஒரு எக்ஸாம்பிளா காட்டலாம் இல்லையா?
தாராளமா. ரெண்டாவது, இனிமேல் வெறும் டைம் ஆயிடுச்சுங்கிற காரணத்தை மட்டும் சொல்லி ITCயை ரிஜெக்ட் பண்ற ஆர்டர்ஸ் வந்து கோர்ட்ல நிக்காது. அது மனு பரிசீலனைக்கு அனுப்பப்படத்தான் அதிக சான்ஸ் இருக்கு.
இது ஆபீசர்ஸோட அப்ரோச்லயே ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம்.
கண்டிப்பா. மூணாவதா, தேவையில்லாத வழக்குகள் குறையும். இந்த ஒரு தீர்ப்பு நாடு முழுக்க இருக்கிற இதே மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸ்களை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு வழிவகுக்கும்.
நீங்க சொல்றது புரியுது. இது வரி செலுத்துறவங்களுக்கு கிடைக்கிற நன்மை. அரசாங்கத்தோட பாலிசி லெவல்ல இதுக்கு ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா?
நிச்சயமா. நாலாவதா, அரசோட கொள்கை நோக்கம் உறுதி செய்யப்படுது. GST அமலாக்கத்தோட ஆரம்பகால சிக்கல்களை சட்டமும் கோர்ட்டும் ஏத்துக்குதுன்னு இந்த தீர்ப்பு காட்டுது. கடைசியா, இது ஏதோ திடீர்னு எடுத்த முடிவில்ல. இந்த திருத்தம் 53வது GST council மீட்டிங்கோட பரிந்துரைப்படிதான் வருது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு கடுமையான விதி இருந்தாலும் அந்த விதியோட நோக்கம் மக்களுக்கு உதவுறதா இருந்தா கோர்ட் அந்த நோக்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும்னு இந்த தீர்ப்பு காட்டுது.
ஆமா, இந்த முழு விவாதமும் நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. அதாவது வரி செலுத்துறவங்களுக்கு நன்மை தர்ற ஒரு புது சட்டம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சும் அதிகாரிகள் பழைய கடுமையான சட்டத்தை வச்சு ஆர்டர் போடணுமா, இல்ல அந்த புது சட்டம் வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணுமா?
ரொம்ப யோசிக்க வேண்டிய கேள்வி. இந்த கேஸ்ல சென்னை ஹைகோர்ட் வரப்போற சட்டத்தோட நோக்கத்தை மனசுல வச்சு முடிவெடுக்கிறது தான் சரியான அணுகுமுறைன்னு அழுத்தமா சொல்லியிருக்கு. சட்டத்தோட ஆன்மா சில சமயம் அதோட எழுத்துக்களை விட எவ்வளவு முக்கியம்னு இது ஒரு சிறந்த உதாரணம்.
கரெக்டா சொன்னீங்க. இது வரி செலுத்துவோருக்கும் அதிகாரிகளுக்கும் இடையிலான உறவுல ஒரு பாசிட்டிவ் மாற்றத்தை உருவாக்கும்னு நம்பலாம்.
இது CJ taxlaw Tamil podcast, உங்கள் GST legal learning partner. GST சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879.